வணக்கம், நான் மகேஸ்வரி. நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் ஐந்தாண்டு திட்டங்கள் இந்த டாபிக் தான் வந்து பார்க்க போகிறோம். இது ரொம்பவே இம்பார்ட்டண்டான டாபிக் தான். ஏன்னா ஆல்ரெடி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இது ரிப்பீட்டடாக அதில் TNPSCயில் கொஷின்ஸ் கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ லைன் பை லைன் படிச்சுக்கோங்க, ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக். சரி, நம்ம இதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். பொருளாதார திட்டமிடலின் நோக்கம் வரையறுக்கப்பட்ட அளவிலான வளங்களை திறம்பட பயன்படுத்தி விரும்பிய இலக்குகளை அடைதல். பொருளாதார திட்டமிடல் அப்படிங்கிறதோட நோக்கம் என்ன அப்படின்னா, வரையறுக்கப்பட்ட அளவிலான வளங்களை வந்துட்டு எந்த அளவுக்கு யூட்டிலைஸ் பண்ணி அதை வந்து யூஸ் பண்ணி நம்மளோட இலக்கை நம்ம அடையிறோமோ அதுதான் வந்துட்டு பொருளாதார திட்டமிடல் அப்படிங்கிறாங்க. இந்த ஐந்தாண்டு திட்டங்கள், இந்த பொருளாதார திட்டமிடல் மேற்கொள்ளும் முறை வந்துட்டு ரஷ்யாவிலேருந்து எடுத்திருக்காங்க. ரஷ்யாவை ஃபாலோ பண்ணி தான் நம்ம இந்த முறையை வந்து எடுத்திருக்கோம். இதை வந்துட்டு முன்னாள் சோவியத் ரஷ்யா அப்படின்னு சொன்னாலும் ரஷ்யாவை தான் குறிக்கும். USSR அப்படின்னாலும் அது ரஷ்யாவை தான் குறிக்கும். ஏன்னா எக்ஸாமில் உங்களுக்கு கூட்டுல எப்படி வேணால் கொடுக்கலாம். ஸோ முன்னாள் சோவியத் ரஷ்யா அப்படின்னாலும் அது ரஷ்யாவை தான் குறிக்கும். USSR அப்படின்னாலும் ரஷ்யாவை தான் குறிக்கும். இதுவரை வந்துட்டு இந்தியாவில் 12 ஐந்தாண்டு திட்டங்கள் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த 12வது ஐந்தாண்டு திட்டம் தான் வந்து கடைசியான திட்டம். ஏன்னா இதுக்கப்புறம் வந்துட்டு மத்திய அரசு இந்த ஐந்தாண்டு திட்டங்களை வந்துட்டு நிறுத்திட்டு அதற்கு பதிலாக நிதி ஆயோக் வந்து கொண்டு வந்துட்டாங்க. அப்போ மொத்தம் எத்தனை ஐந்தாண்டு திட்டங்கள் இது வந்து இது வரைக்கும் வந்து இருந்திருக்கு அப்படின்னா 12 ஐந்தாண்டு திட்டங்கள் வந்து இருந்திருக்கு. அதுக்கப்புறம் நிதி ஆயோக் கொண்டு வந்திருக்காங்க. நிதி ஆயோக் அதோட அப்ரிவேஷன் பாருங்க, National Institution for Transforming India அப்படிங்கிறது தான் வந்து இந்த நிதி ஆயோக்கோட அப்ரிவேஷன். ஸோ இதை கொடுத்து கூட கேட்கலாம், National Institution for Transforming India. இப்போ வந்துட்டு நம்ம ஒவ்வொரு ஐந்தாண்டு திட்டத்தை பற்றியுமே பார்க்கலாம். இப்போ பழைய புக்கிலெல்லாம் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் இருந்திருக்கும், இன்னுமே நிறைய இருந்திருக்கும், நீங்களே வந்து படிச்சிருந்திருப்பீங்க. இப்போ நமக்கு நியூ சிலபஸில், அதாவது 11th new புக்கில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இதை கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை ஃபுல்லாகவே நல்லா படிச்சுக்கோங்க. முதல் ஐந்தாண்டு திட்டம். இந்த முதல் ஐந்தாண்டு திட்டத்தோட காலமுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது. ஸோ 1951லேருந்து 56 வரைக்கும் இதுதான் முதல் ஐந்தாண்டு திட்டத்தோட காலம். இது ஹெரட் டாமர் இந்த மாதிரியா அடிப்படையாக கொண்டது தான் வந்துட்டு முதல் ஐந்தாண்டு திட்டம். அதே மாதிரி இந்த ஐந்தாண்டு திட்டத்துல எதுக்கு வந்துட்டு முக்கியத்துவம் கொடுத்தாங்க அப்படின்னா வேளாண்மைக்கு முக்கியத்துவம் கொடுத்திருந்திருப்பாங்க. அடுத்து இந்த திட்டத்தோட வளர்ச்சி வீதம் பார்த்தீங்கன்னா 3.6% இந்த திட்டம் வந்து வெற்றி பெற்றது. ஸோ முதல் ஐந்தாண்டு திட்டத்துல நம்ம பார்க்க வேண்டியது வெறும் 3 பாயிண்ட்ஸ் தான்.
ஒன்று, இன்னொன்று இயர், அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ 1951லேருந்து 56 வரைக்கும் இதோட காலம். இது வந்து ஹரோட் டாமர் மாதிரி அடிப்படையாக கொண்டது. இது வந்துட்டு எதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்கன்னா வேளாண்மைக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. இதோட வளர்ச்சி சதவீதம் 3.6%, அவ்வளோதான். இதுக்கடுத்து ரெண்டாவது ஐந்தாண்டு திட்டம் பாருங்க. 1956லேருந்து 1961 வரைக்கும் இந்த ரெண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தோட காலம். அதை பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு பிசி மஹலனோபிஸ் மாதிரியை அடிப்படையாக கொண்டதான் இந்த ரெண்டாவது ஐந்தாண்டு திட்டம். இதோட முதன்மை நோக்கம் என்னன்னா தொழில் முன்னேற்றத்தை மேம்படுத்துவது. அதாவது முதல் ஐந்தாண்டு திட்டத்தோட நோக்கம் என்ன? வேளாண்மையை முன்னேற்றுறது. இப்போ வந்துட்டு தொழில் முன்னேற்றத்தை ஏற்படுத்துறது தான் வந்து ரெண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தோட முக்கிய நோக்கம். இதோட வளர்ச்சி சதவீதம் பார்த்தீங்கன்னா 4.1%. இதுவும் வெற்றி பெற்றுச்சு, இந்த திட்டமும் வெற்றி பெற்றது. ஸோ நீங்க ரெண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தில் என்னென்ன ஞாபகம் வச்சுக்கணும், அதோட இயர் 1956 to 61. இது வந்து பிசி மஹலனோபிஸ் அவரோட மாதிரி அடிப்படையாக கொண்டது. இதோட முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னா தொழில் முன்னேற்றத்தை மேம்படுத்துறது தான் இதோட முக்கிய நோக்கம். இந்த திட்டம் 4.1% வளர்ச்சியோட வெற்றி பெற்றது. அடுத்து மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் பார்க்கலாம். இது வந்து 1961லேருந்து 1966 வரைக்கும் இந்த மூன்றாவது ஐந்தாண்டு திட்டத்தோட காலம். இது வந்து காட்கில் திட்டம் அப்படின்னு சொல்லியும் அழைக்கப்படுது. இதோட முதன்மை நோக்கம் என்னன்னா சுதந்திரமான பொருளாதாரம் மற்றும் சொந்த முன்னேற்ற நிலையை ஏற்படுத்துறது தான் இதோட முக்கியமான நோக்கம். இந்த சென்டென்ஸ் அப்படியே முக்கியம், இது அப்படியே கூற்றுல கொடுத்து கேட்பாங்க. இதோட முதன்மை நோக்கம் என்ன? சுதந்திரமான பொருளாதாரம் மற்றும் முன்னேற்ற நிலையை ஏற்படுத்துதல். அடுத்து இந்த ஐந்தாண்டு திட்டம் வந்துட்டு இதோட வளர்ச்சி இலக்கை வந்து எட்ட முடியல. காரணம் வந்து இந்தியா சீனா போர் நடந்ததுனால இந்த திட்டம் வந்து தோல்வி அடைஞ்சிருச்சு. அந்த 5.6% வளர்ச்சி இலக்கை வந்து எட்ட முடியாம போயிடுச்சு. அடுத்து இந்த திட்டம் தோல்வி அடைஞ்சதுனால அதுக்கப்புறம் வந்துட்டு திட்ட விடுமுறை காலம் வருது. எப்ப? 1966லேருந்து 69 வரைக்கும் திட்ட விடுமுறை காலம். இந்த திட்ட விடுமுறை காலத்துக்கான காரணம் என்ன அப்படின்னா ஏற்கனவே முன்னாடி இருந்த மூன்றாவது ஐந்தாண்டு திட்டத்தோட தோல்வி, அது மட்டும் இல்லாம இந்திய சீனா போர், அதுக்கப்புறம் இந்திய பாகிஸ்தான் போர், இதெல்லாம் தான் வந்துட்டு இந்த திட்ட விடுமுறை காலத்துக்கான ரீசன். ஏன்னா அந்த டைம்ல வந்துட்டு ஐந்தாண்டு திட்டம் கொண்டு வர முடியல. அதனால திட்ட விடுமுறை காலத்துல வந்துட்டு ஓராண்டு திட்டங்கள் வந்து உருவாக்கப்பட்டு செயல்படுத்தியிருக்காங்க. அந்த ஓராண்டு திட்டத்துக்கும் வந்துட்டு நோக்கங்கள் எதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. வேளாண்மை, வேளாண் சார் துறைகளும் தொழில் துறைகளுக்கும் வந்து முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அப்ப இதுக்கு முன்னாடி வந்தது இல்லையா, அதெல்லாம் சேர்த்து இதுல வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. என்ன? வேளாண் துறை, அப்புறம் வேளாண் சார் துறைகள், அதுக்கப்புறம் தொழில் துறைக்கும் வந்துட்டு முக்கியத்துவம் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து நான்காவது ஐந்தாண்டு திட்டம்.
இது 1969லேருந்து 74 வரைக்கும். இதுதான் வந்து நான்காவது ஐந்தாண்டு திட்டத்தோட காலம். உங்களுக்கு திட்ட விடுமுறை காலம் எதுன்னு கூட கேட்கலாம். ஸோ ஒவ்வொரு இயருமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ நான்காவது ஐந்தாண்டு திட்டத்தோட காலம் பார்த்துட்டோம் இல்லையா? இதுல இந்த ஐந்தாண்டு திட்டத்துல வந்துட்டு ரெண்டு முக்கிய நோக்கங்கள் இருந்தது. என்ன அப்படின்னா நிலையான வளர்ச்சியும் தற்சார்பு நிலை அடைதலும் தான் வந்து நான்காவது ஐந்தாண்டு திட்டத்தோட நோக்கம். உங்களுக்கு கூற்றுல இப்படியே கொடுக்கலாம். ஸோ அந்த லைன் மாறாம படிச்சுக்கோங்க. நிலையான வளர்ச்சியும் தற்சார்பு நிலை அடைகிறது தான் வந்துட்டு நான்காவது ஐந்தாண்டு திட்டத்தோட நோக்கம். இந்த திட்டம் வந்து அதோட வளர்ச்சி இலக்கான 5.7% எட்ட முடியாம 3.3% தான் வந்து வளர்ச்சி வந்து இருந்திருக்கு. ஸோ இந்த திட்டமும் தோல்வியில முடிஞ்சிருச்சு. அப்ப முதல் ரெண்டு திட்டங்களும் வெற்றி பெற்றுருச்சு. மூன்றாவது நான்காவது திட்டங்கள் வந்து தோல்வி அடைஞ்சிருக்கு. அடுத்து ஐந்தாவது, இதுவும் இம்பார்ட்டன்ட். எந்தெந்த திட்டம் வெற்றி, எந்தெந்த திட்டம் தோல்வி, எவ்வளவு பர்சன்டேஜ், ஸோ எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து 1974லேருந்து 79 வரைக்கும் ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம். இந்த திட்டத்துல வந்துட்டு வேளாண்மை தொழில்துறை, சுரங்க தொழில் ஆகியவற்றிற்கு முன்னுரிமை கொடுத்திருக்காங்க. இதுல என்னது, வேளாண்மை தொழில் துறைக்கும் சுரங்க தொழிலுக்கும் முன்னுரிமை கொடுத்திருக்காங்க. ஸோ ஒவ்வொன்றுலையும் எதுக்கு என்ன முன்னுரிமை கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறதையும் நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து இந்த திட்டம் வந்து ஒட்டு மொத்தமாக பார்க்குறப்ப இதோட வளர்ச்சி இலக்கு வந்துட்டு 4.4%. ஆனால் அதை விட அதிக வளர்ச்சியை எட்டிருக்கு. 4.8% வளர்ச்சியை எட்டி வெற்றி பெற்றிருக்கு இந்த திட்டம். எது? ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து வெற்றி பெற்றிருக்கு. 4.4%க்கு பதிலாக 4.8% வளர்ச்சி அடைஞ்சு இந்த திட்டம் வந்து வெற்றி பெற்றிருக்கு. இதோட நோக்கம் வேளாண்மை தொழில்துறை, சுரங்க தொழில் ஆகிய இதுக்கெல்லாம் வந்துட்டு முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க. இந்த திட்டம், அதாவது இந்த ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் வந்துட்டு டிபி தார் அவர்களால் தயாரிக்கப்பட்டதுதான் இந்த ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம். இந்த திட்டம் வந்துட்டு ஓராண்டுக்கு முன்னமே வந்துட்டு கைவிடப்பட்டது. 1978ஆம் ஆண்டே இந்த திட்டம் வந்து கைவிடப்பட்டுருச்சு. இருந்தாலும் இது வந்து வெற்றி அடைஞ்சிருக்கு. அடுத்து சுழல் திட்டம். இந்த 78 79ல இந்த இயரும் முக்கியம். ஸோ சுழல் திட்டத்திற்கான இயர் வந்து கேட்கலாம். ஏற்கனவே நம்ம என்ன பார்த்தோம், திட்ட விடுமுறைக்கான இயர் பார்த்தோம் இல்லையா? 1966 to 69 வந்து திட்ட விடுமுறை காலம். அதே இது 78 to 79 வந்துட்டு சுழல் திட்டம். இது வந்து ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் 1 இயருக்கு முன்னாடியே விட்டுட்டாங்க, கைவிடப்பட்டது இல்லையா? அதுக்கப்புறம் இந்த சுழல் திட்டம் வந்து கொண்டு வரப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் ஆறாவது ஐந்தாண்டு திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. எப்ப? 1980ல வந்து ஆறாவது ஐந்தாண்டு திட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கு. 80 to 85. இந்த திட்டத்தோட அடிப்படை நோக்கம் என்ன அப்படின்னா வறுமை ஒழிப்பும் தொழில்துறை தற்சார்பும் தான் இந்த திட்டத்தோட அடிப்படை நோக்கம். அப்ப இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ ஆறாவது ஐந்தாண்டு திட்டத்தோட நோக்கம் வறுமை ஒழிப்பு, தொழில்துறை தற்சார்பு தான் இதோட நோக்கம். வறுமை ஒழிப்பு அதாவது ஹரிபி ஹட்டோ அப்படிங்கிறது தான் இதோட லட்சியம். ஸோ இதோட லட்சியம்னு உங்களுக்கு கொடுத்துட்டு உங்களுக்கு ஆப்ஷன்ஸில் கேட்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு கூற்று காரணத்தில் கொடுக்கலாம் இல்லையா? ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. இந்த வறுமை ஒழிப்பை பற்றி சொல்லியிருக்கிறது ஆறாவது ஐந்தாண்டு திட்டம். இதுக்கு முன்னாடி ஓல்டு புக்கில் பார்த்தீங்கன்னா ஐந்தாவது வறுமை ஒழிப்புங்கிறது ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்தில் கொடுத்துருப்பாங்க. ஆனால் நீங்கள் அதை கொஞ்சம் நீங்கள் வந்து அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு வந்து இது ஆப்ஷனில் இல்லை ஆறாவது ஏன்னா புது புக்கில் இருக்கிறது தான் இப்போ இருக்கிறது தான் நமக்கு வந்து ஆன்சர்ஸில் வரும். இருந்தாலும் இப்படி சப்போஸ் இல்லை ஆறாவது ஐந்தாண்டு திட்டம் இல்லைன்னா நீங்கள் ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து இது வந்து முதலீட்டு திட்டத்தை அடிப்படையாக கொண்டது. ஒன்று, இதோட லட்சியம் என்ன? வறுமை ஒழிப்பு. இதை வறுமை ஒழிப்புன்னு கொடுக்காம இதை கொடுத்து கேட்கலாம், ஹர்பி ஹட்டோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தும் கேட்கலாம். ஸோ இதையும் பார்த்துக்கோங்க. இது வந்து முதலீட்டு திட்டத்தை அடிப்படையாக கொண்டதுதான் இந்த ஆறாவது ஐந்தாண்டு திட்டம். இதோட வளர்ச்சி இலக்கு வந்துட்டு 5.2%, 5.2%. ஆனால் இதுவே எட்டப்பட்ட வளர்ச்சி விகிதம் வந்துட்டு 5.7% எட்டப்பட்டது. ஸோ இந்த திட்டமும் வெற்றி அடைஞ்சிருக்கு. அடுத்து ஏழாவது ஐந்தாண்டு திட்டம். இதோட காலம் வந்துட்டு 1985லேருந்து 1990 வரைக்கும் ஏழாவது ஐந்தாண்டு திட்டத்தோட காலம். இந்த திட்டத்தோட நோக்கம் என்னன்னா தன்னிறைவு பொருளாதாரத்தை உருவாக்குதல், ஆக்கப்பூர்வமான வேலை வாய்ப்புகளை வழங்குதல். இதுதான் வந்து இந்த ஐந்தாண்டு திட்டத்தோட நோக்கம். இப்போ ஆறாவது ஐந்தாண்டு திட்டம் என்ன பார்த்தோம்? 6 வரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆறாவது ஐந்தாண்டு திட்டம் வறுமை ஒழிப்பு. இப்போ 6க்கு அப்புறம் 7 என்னன்னா தன்னிறைவு பொருளாதாரத்தை உருவாக்குறது, ஆக்கப்பூர்வமான வேலைவாய்ப்பு. இப்போ வறுமையை ஒழிச்சாச்சு. இப்போ அடுத்து நமக்கு என்ன வேணும்? அந்த வறுமையை ஒழிச்சாச்சு, ஆனால் அது நிரந்தரமா திரும்ப அந்த வறுமை வராமல் இருக்கணும்னா என்ன பண்ணணும்? ஒரு அதிகமான வேலைவாய்ப்பு இருக்கணும். ஸோ அப்படி வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. தன்னிறைவு பொருளாதாரத்தை உருவாக்குதல், ஆக்கப்பூர்வமான வேலைவாய்ப்பை வழங்குதல், இதுதான் வந்து இந்த ஏழாவது ஐந்தாண்டு திட்டத்தோட நோக்கமா இருந்திருக்கு. அதே மாதிரி முதல் முறையா வந்துட்டு இது வரைக்கும் வந்து பொதுத்துறைக்கு தான் வந்துட்டு முக்கியத்துவம் கொடுத்திருப்பாங்க. இந்த ஐந்தாண்டு திட்டத்துல தான் வந்துட்டு தனியார் துறைக்கு வந்துட்டு முக்கியத்துவம் கொடுத்திருப்பாங்க. பொதுத்துறைக்கும் மேலாக தனியார் துறைக்கு வந்து முன்னுரிமை அளிக்கப்பட்டது எப்ப அப்படின்னா இந்த ஏழாவது ஐந்தாண்டு திட்டத்துல தான். ஏன்னா இந்த தொழிற்கொள்கைகள்லாம் இந்த காலகட்டத்திலலாம் வந்தது இல்லையா? ஸோ அதனால முதன் முதலா தொழில்துறைக்கு, அதாவது தனியார் துறைக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டது எந்த ஐந்தாண்டு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். ஏழாவது ஐந்தாண்டு திட்டம். இதோட வளர்ச்சி இலக்கு வந்து 5. ஆனா இது 6% வளர்ச்சி இலக்கை எட்டி வெற்றி பெற்றது. ஸோ இந்த திட்டமும் வெற்றி பெற்றிருக்கு. அப்ப நம்ம இது வரைக்கும் என்ன பார்த்திருக்கோம்? ஒன்னாவது ரெண்டாவது திட்டம் வந்து வெற்றி. அடுத்து 3 4 தோல்வி, 5 6 7 வெற்றி. ஸோ இதுவுமே உங்களுக்கு கேட்கலாம். இந்த வளர்ச்சி இலக்கு அந்த பர்சன்டேஜுமே நல்லா பார்த்துக்கோங்க.
அடுத்து ஆண்டு திட்டங்கள். இந்த இதுக்கு அப்புறம், அதாவது இந்த ஏழாவது ஐந்தாண்டு திட்டத்துக்கு அப்புறம் 2 வருஷங்கள் வந்து ஆண்டு திட்டங்கள் வந்து வந்திருக்கு. இது எதனால வந்திருக்கும் அப்படின்னா, அப்ப வந்து இந்தியால அரசியல் சூழ்நிலை வந்து ஸ்டேபிளா இல்லாத காரணத்தினால இங்க வந்துட்டு இந்த ரெண்டு வருஷம் வந்துட்டு 1991ம் 92ம் வந்துட்டு ஐந்தாண்டு திட்டம் இல்லாம ஆண்டு திட்டங்கள் வந்து செயல்படுத்தியிருப்பாங்க. இது வந்து 2 ஓராண்டு திட்டங்கள் இந்த காலகட்டத்தில் உருவாக்கப்பட்டிருக்கும். அடுத்து எட்டாவது ஐந்தாண்டு திட்டம். இதோட திட்ட காலம் பார்த்தீங்கன்னா 1992லேருந்து 97 வரைக்கும். இதோட நோக்கம் என்ன அப்படின்னா, வேலைவாய்ப்பு மற்றும் கல்வி, சமூக நலம் முதலான மனிதவள மேம்பாட்டு நடவடிக்கைகளுக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப எட்டாவது ஐந்தாண்டு திட்டத்துல என்ன கொடுத்திருக்காங்க, எதுக்கு முன்னுரிமை கொடுத்திருக்காங்க? வேலைவாய்ப்பு, கல்வி, சமூக நலம், மனிதவள மேம்பாடு, இதுக்கெல்லாம் வந்து முன்னுரிமை வழங்கியிருக்காங்க. இந்த திட்ட காலத்துல வந்து இந்தியாவிற்கு புதிய பொருளாதார கொள்கை அறிமுகப்படுத்தப்பட்டது. ஸோ இப்படியும் ஒரு பாயிண்டா கொடுத்துட்டும் கேட்கலாம். எந்த திட்ட காலத்துல வந்துட்டு புதிய பொருளாதார கொள்கை வந்து அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னா எட்டாவது ஐந்தாண்டு திட்டத்திலிருந்து தான் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கும். இப்படி உங்களுக்கு டைரக்டா கொடுக்கறத விட உங்களுக்கு வந்து 2-3 கூற்று கொடுப்பாங்க இல்லையா, அதுல கொடுக்கலாம். இப்ப மாத்தி ஏழாவது ஐந்தாண்டு திட்டத்துல வந்துட்டு அந்த திட்ட காலத்துல தான் வந்துட்டு புதிய பொருளாதார கொள்கை அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னு மாத்தி கொடுக்கலாம். அப்ப நீங்க இதை தெளிவா படிச்சிருந்தாதான் அந்த கூற்று தப்பு இல்ல சரி அப்படிங்கிறத உங்களால வந்துட்டு ஐடென்டிஃபை பண்ண முடியும். அடுத்து இந்த திட்டத்தோட வளர்ச்சி இலக்கு வந்துட்டு 5.6%. ஆனா இது எட்டினது வந்துட்டு 6.8% வளர்ச்சி இலக்கு அடைஞ்சு வெற்றி பெற்றிருக்கு. அப்ப இந்த எட்டாவது ஐந்தாண்டு திட்டத்தோட காலம் பார்த்துக்கோங்க, 92ல இருந்து 97 வரைக்கும். இந்த திட்டத்துக்கு வந்துட்டு வேலைவாய்ப்பு, கல்வி, சமூக நலம், மனிதவள மேம்பாடு நடவடிக்கைகளுக்கு முன்னுரிமை வழங்கினது தான் இந்த எட்டாவது ஐந்தாண்டு திட்டம். இந்த திட்ட காலத்துல தான் புதிய பொருளாதார கொள்கை கொண்டு வரப்பட்டிருக்கு. அதே மாதிரி இதோட வளர்ச்சி இலக்கு 5.6%, ஆனா அடைஞ்ச வளர்ச்சி வந்துட்டு 6.8% அடைஞ்சு வந்துட்டு வெற்றி பெற்றிருக்கும். அடுத்து ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டம். இந்த ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டத்தோட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சமூக நீதியுடன் கூடிய சமமான வளர்ச்சிக்கு வந்துட்டு இந்த திட்டத்துல கவனம் கொடுத்திருப்பாங்க. அப்ப சமூக நீதியுடன் கூடிய சமமான வளர்ச்சிக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க. இதோட இலக்கு வந்துட்டு 7%, ஆனா 5.6% வளர்ச்சியை மட்டும்தான் அடைஞ்சிருக்கும். ஸோ இந்த திட்டம் வந்து ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டம் தோல்வி அடைஞ்சிருக்கும். இப்போ இதோட இயர் பார்த்துக்கோங்க, 97லேருந்து 2002 வரைக்கும் இதோட காலம். இதுக்கான நோக்கம் என்ன அப்படின்னா, சமூக நீதியுடன் கூடிய சமமான வளர்ச்சி தான் இந்த திட்டத்துக்கு வளர்ச்சியில தான் வந்து கவனம் செலுத்தி இருந்திருப்பாங்க இந்த ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டத்துல.
இதோட வளர்ச்சி இலக்கான 7% எட்ட முடியல. 5.6% மட்டும்தான் வளர்ச்சி அடைஞ்சிருக்கும். ஸோ இந்த திட்டம் வந்து தோல்வி அடைஞ்சது. அடுத்து 10வது ஐந்தாண்டு திட்டம். இந்த 10வது ஐந்தாண்டு திட்டம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இதோட நோக்கத்தை ஈஸியாகவே ஞாபகம் வச்சுக்கலாம். எப்படின்னா 10வது ஐந்தாண்டு திட்டம் இவங்களோட நோக்கம் என்னவா இருக்கும் அப்படின்னா அடுத்த 10 ஆண்டுகளில், நெக்ஸ்ட் 10 இயர்ஸ்ல, அதாவது அப்ப அடுத்த 10 ஆண்டுகள்ல தல வருவாயை வந்துட்டு 2 மடங்கா உயர்த்தணும் அப்படிங்கிறது தான் இவங்களோட இலக்கா இருந்திருக்கு. இப்ப இந்த 10வது ஐந்தாண்டு திட்டத்தோட காலம் பாருங்க, 2002ல இருந்து 2007 வரைக்கும். அடுத்த 10 ஆண்டுல இந்தியாவோட தலா வருவாயை வந்துட்டு 2 மடங்கா உயர்த்தணும் அப்படிங்கிறது தான் இதோட நோக்கமா இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம 2012ஆம் ஆண்டுல வறுமையோட விகிதத்தை வந்துட்டு அவங்க அடுத்த 10 ஆண்டு தான் இலக்கா வச்சிருக்காங்க இல்லையா, 2002ல வந்துருக்கு. ஸோ 2012க்குள்ள வறுமையோட விகிதத்தை வந்து 15% குறைக்கணும் அப்படிங்கிறது அந்த திட்டத்தோட குறிக்கோளா இருந்திருக்கு. அப்ப இதோட இலக்கு பார்த்தீங்கன்னா 8%, ஆனா அடைஞ்சது வந்துட்டு 7.2% தான் வந்து இது வந்து வளர்ச்சி வந்து எட்டப்பட்டிருக்கும். ஸோ இதுவும் வந்து தோல்வியில முடிஞ்சிருந்திருக்கு. ஸோ 10வது ஐந்தாண்டு திட்டம் இதோட நோக்கத்தை நீங்க ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். எப்படி அடுத்த 10 ஆண்டுகள்ல தல வருவாயை 2 மடங்கா உயர்த்தணும். அதே மாதிரி 2012ஆம் ஆண்டுக்குள்ள அதோட வறுமை விகிதத்தை, இந்தியாவில் வறுமை விகிதத்தை 15% குறைக்கணும். இதுதான் இதோட குறிக்கோள். இதோட வளர்ச்சி இலக்கு வந்துட்டு 8%, ஆனால் 7.2% மட்டும்தான் எட்டப்பட்டது. அடுத்து 11வது ஐந்தாண்டு திட்டம். இது வந்து 2007ல இருந்து 2012 வரைக்கும் இதோட காலம். இதோட முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விரைவான அதிகமான உள்ளடக்கிய வளர்ச்சி. இதோட நோக்கம் விரைவான அதிகமான உள்ளடக்கிய வளர்ச்சிங்கிறது தான் 11வது ஐந்தாண்டு திட்டத்தோட நோக்கம். இதோட இலக்கு 8.1%, ஆனால் எட்டப்பட்டது 7.9% அதுதான் வந்துட்டு எட்டப்பட்டிருக்கு. ஸோ இதோட நோக்கம் நல்லா பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த ரெண்டுக்குமே நோக்கம் ஒரே மாதிரி இருக்கும் பாருங்க. 12வது ஐந்தாண்டு திட்டத்துக்கும் விரைவான அதிகமான உள்ளடக்கிய மற்றும் நிலையான வளர்ச்சி. இந்த நிலையான அப்படிங்கிற ஒரு வார்த்தை எக்ஸ்ட்ரா வந்தது அப்படின்னா அது வந்துட்டு 12வது ஐந்தாண்டு திட்டத்தோட நோக்கம். அதே இது விரைவான அதிகமான உள்ளடக்கிய வளர்ச்சி அப்படின்னா அது வந்து 11வது ஐந்தாண்டு திட்டத்தோட நோக்கம். இது ரெண்டுக்கும் இருக்க டிஃப்ரென்ஸ் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு கூற்றுல கொடுத்துட்டு கேட்கலாம். அடுத்து இதோட வளர்ச்சி இலக்கு வந்துட்டு 8%. எவ்வளோ இலக்கு இருந்தது, எவ்வளோ எட்டினாங்க, அவங்க எதுவுமே சொல்லல. 8. இதோட வளர்ச்சி இலக்கு வந்துட்டு 12வது ஐந்தாண்டு திட்டத்தோட வளர்ச்சி இலக்கு 8% இருந்திருக்கு.
ஸோ இதுதான் வந்துட்டு இந்த 12வது ஐந்தாண்டு திட்டம் தான் வந்துட்டு கடைசியான ஐந்தாண்டு திட்டம். அதுக்கப்புறமா நிதி ஆயோக் வந்துருச்சுன்னு பார்த்தோம் இல்லையா? நிதி ஆயோக் பற்றி ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க, இதையும் பார்த்துருவோம். திட்டக்குழு அப்படிங்கிறதுக்கு மாற்றா கொண்டு வரப்பட்டது தான் நிதி ஆயோக். இது எப்ப இருந்து நடைமுறைப்படுத்தப்பட்டுச்சு அப்படின்னா 2015 ஜனவரி 1ல இருந்து நடைமுறைப்படுத்தப்பட்டது. இது நீடித்த நிலையான வளர்ச்சியை மேற்பார்வையிடவும் ஒருங்கிணைக்கவும் செயல்படுத்தவும் செயல்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து நிதி ஆயோக் அப்படிங்கிறது இந்திய அரசோட திட்டங்களையும் கொள்கைகளையும் இந்திய அரசோட திட்டங்களையும் கொள்கைகளையும் கண்காணிக்கும் அறிவு மையம். ஸோ இது இந்த மாதிரியான சென்டென்ஸ்லாம் கொடுத்துட்டு உங்களுக்கு கூற்றுல கொடுத்து கேட்கலாம். நிதி ஆயோக் என்பது என்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. இந்திய அரசின் திட்டங்களையும் கொள்கைகளையும் கண்காணிக்கும் அறிவு மையம் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. தேசிய சர்வதேச பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்த நடைமுறைகளையும் புதிய கொள்கைகளையும் ஏற்படுத்தவும் தனிப்பட்ட சிக்கல்களுக்கான ஆதரவையும் தரும். இது சார்ந்த சாதனைகளை புரிந்து கொள்ள தனிப்பட்ட ஆராய்ச்சியை மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம நிதி ஆயோக்கை பற்றி நம்ம தனியாகவே ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இப்போ ஜஸ்ட் இதில் இந்த பாக்ஸ் கொடுத்துருக்காங்க, ஸோ அதான் உங்களுக்கு சொன்னேன். ஓகேவா? நம்ம அடுத்த நிதி ஆயோக்கை பற்றி ஒரு வீடியோ பார்க்கலாம். ஸோ இந்த ஐந்தாண்டு திட்டத்தை தெளிவாக படிச்சுக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.